Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாங்க. நாங்க நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கிறது, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம் எல்லாமே இன்னைக்கு எப்படி அமையும் நமது ராசிக்கு அப்படின்ற தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் தொகுத்து வழங்கியிருக்கிறோம். முழுமையாக இந்த வீடியோ பார்த்து முழு பலன்களையும் தெரிந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இதுவரைக்கும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்கள் என்னென்ன இருக்குங்கிறதை இப்ப பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் வைகாசி மாதம் இருபத்தி ஏழாம் நாள். இன்றைய தினம் ஒரு சுப முகூர்த்த நாளாக அமைந்துள்ளதுங்க. வளர்பிறை சுப முகூர்த்தம். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுப தினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களா இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் மனப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for ever. இன்னைக்கு நமது சிம்மராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் ராசிக்கு பதினோராம் இடத்துல மாலை நான்கு மணி நான்கு நிமிடம் வரை சந்திர பகவான் இருக்கிறாருங்க. அதன் பிறகு பன்னிரெண்டாம் இடத்திற்கு வந்து விடுகிறார். பதினோராம் இடத்துல புதன் பகவான் இருக்கிறார். பத்தாம் இடத்துல குரு, சூரியன், சுக்கிரன் ஆகிய மூன்று கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. பாகியாதிபதி செவ்வாய் ஒன்பது குடைவன் இன்றைய தினம் அதிகமான நன்மைகளை தர காத்திருக்காருங்க. ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெற்றுள்ளார். ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது சிம்மராசி அன்பர்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மனப்பக்குவம் நிறைந்த நாள் இன்றைய தினம். இப்பொழுது சொத்து சேர்க்கை ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. புதிதாக அசையா சொத்துக்களான வீடு, மனை, நிலம், தோட்டம் போன்ற ஏதாவது ஒன்றை வாங்கி அதன் மூலமாக நீங்க ஆனந்தப்படக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. அதுக்காக நீங்க நிறைய முயற்சிகளை மேற்கொள்ளலாம். உங்களுக்கு அது சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. சிறந்த ஒரு நாள். இப்பொழுது சொத்து சேர்க்கை சம்பந்தமான உங்களுக்கு பிரச்சனை எல்லாம் குறையுங்க. அதனால உங்களால் இப்பொழுது புதிய வீடு, மனை ஏதோ ஒன்று வாங்க முடியுங்க. அதனால உங்களுக்கு உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கு எல்லாருக்குமே சந்தோஷம் அதிகரிக்கும். உங்க பெற்றோர்களுடைய தேவைகள் என்ன இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதையெல்லாம் நிறைவேற்றக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. சந்தோஷமாக இருப்பீங்க. நல்ல முன்னேற்றகரமான மேன்மையான ஒரு நாள். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு உங்களுக்கு தேவையான உதவிகளை செய்து தர உங்களது சக ஊழியர்கள் ரெடியாக இருப்பாங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வியாபாரம் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு வியாபார ரீதியாக உங்களுக்கு நல்ல புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேர்ந்து சாதகமான நல்ல சூழ்நிலை வியாபாரத்தில் இருக்குங்க. அதனால உங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் காரணமாக நல்ல முன்னேற்றம் வியாபாரத்தில் ஏற்படுங்க. வெளிவட்டார பழக்க வழக்கங்களை நீங்க பழகும் போது உங்களுக்கு செல்வாக்கு, மதிப்பு எல்லாம் உயரக்கூடிய யோகம் இருக்கிறது. எதிர்பாராத சில பேர் உங்களுக்கு நிறைய பேர் அறிமுகமாகறதுனால அதன் மூலமாக உங்க வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. புதிய நபர்களுடைய அறிமுகங்களும் உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகளை உருவாக்கி தரும். இப்பொழுது உங்களுக்கான திருமண ஏற்பாடுகளை தாராளமாக செய்யலாம். இத்தனை நாள் எவ்வளவோ முயற்சி பண்ணியும் உங்களுக்கு திருமண ஏற்பாடுகளை செய்ய முடியாமல் இருந்தால் அந்த மாதிரியான தருணங்களை இப்பொழுது மாறிவிடுங்க. உங்களுக்கான ஏற்பாடுகளை திருமண சம்பந்தமான பேச்சுவார்த்தைகளை நீங்க நீங்க செய்யுங்க. அது சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எல்லா விதமான காரியங்களும் உங்களுக்கு அதிகமான வெற்றிகளை பெற்றுத்தர இந்த தினம் நல்ல வாய்ப்புகள் இருக்கிறது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உணர்ச்சி வசப்படக்கூடாதுங்க.
நீங்க வந்து அளவுக்கு அதிகமாக உணர்ச்சி வசப்பட்டீங்கன்னா அதனால ஆரோக்கியத்துல சின்ன பிரச்சனைகள் ஏற்படலாம். திடீர்னு உங்களுக்கு பண வரவுகள் கிடைக்கும் போது உங்களுக்கு அதனால உடனடியாக உங்களுடைய செலவுகளை நீங்க சமாளிக்கிறதுக்கான வழிமுறைகள் உங்களுக்கு உருவாகும். சொந்த பந்தங்கள் மற்றும் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இருந்து இன்றைய தினம் நீங்களே எதிர்பார்க்காத வகையில் சர்ப்ரைஸான சில கிஃப்ட் வரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. அதன் மூலமாக இன்னும் சிறப்பான ஒரு நாளாக நீங்க மாற்றிக்கொள்ள முடியும். இன்னைக்கு ரொம்ப பிஸியா இருப்பீங்க. ஆனாலும் சில முக்கியமான வேலைகளை நீங்க மறந்து விடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களுடைய முக்கியமான வேலைகள் என்னென்ன நீங்க செய்யணுங்கிறத ஒரு லிஸ்ட்டு ப்ரிப்பேர் பண்ணி நீங்க வச்சுக்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா மறதினால நீங்க வந்து வேலைகளை செய்ய மறந்துட்டீங்கன்னா அது உங்களுக்கு சின்ன சின்ன சங்கடங்களை உருவாக்கி தரலாம். எனவே கொஞ்சம் பொறுமையாக இருந்து உங்க காரியங்களை நீங்க எழுதி வைத்துக்கொண்டு, முக்கியமான காரியங்களை எழுதி வைத்துக்கொண்டு ஒவ்வொன்றாக இன்றைய தினம் நிறைவேற்ற முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்புக்குரிய காதலருடனான காதல் வாழ்க்கையை இன்றைய தினம் நீங்கள் ரெஃப்ரெஷ் பண்ணிக்கலாங்க. புதியதை போல நீங்க மாற்றிக்கொள்ள முடியும். அதன் மூலமாக காதல் வாழ்க்கை மதிப்பு மிக்கதாக மாறும் நண்பர்களே. காதல் வாழ்க்கையில நீங்களும் உங்க வாழ்க்கை துணையானவரும் அதாவது உங்க காதலரும் இன்றைய தினம் நல்ல ஒரு உச்சத்தை அடையக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் இன்றைய தினம் பெற முடியும். எனவே அற்புதமான ஒரு நாள், காதல் பித்து பிடிக்க வைக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு காதல் வாழ்க்கை அமையுதுங்க. இன்றைய தினம் பொழுதுபோக்குகளை நீங்க அதிகமாக ஈடுபடுறதுனால முக்கியமான சில வேலைகளை நீங்க மறந்துவிடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ நேர மேலாண்மையோட எவ்வளோ நேரம் நீங்கள் வந்து பொழுதுபோக்கில் ஈடுபடணுங்கிறத முன்கூட்டியே முடிவு செய்ய வேண்டியது நல்லதுங்க. அதன் மூலமாக சந்தோஷம் அதிகரிக்கும். உங்கள் பிரச்சனைகளை நீங்கள் சால்வ் பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அல்லது உங்கள் காரியங்களை வந்து முடிப்பதற்கான நல்ல வாய்ப்புகள் உருவாகுங்க. சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் வந்து எல்லா விதமான கவலைகளையும் மறந்துவிட்டு உங்களது படைப்பாற்றலை இன்றைய தினம் நீங்கள் வெளியே வர வைக்க முடியுங்க. அந்த மாதிரியான சிறந்த திறமைகள் வெளிப்படக்கூடிய ஒரு நாளாக அமையும். எனவே உத்தியோகஸ்தர்களுக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாள். உங்கள் திறமைகள் முழுமையையும் நீங்கள் இப்பொழுது வெளிக்காட்ட முடியுங்க. எத்தனை தடைகள் வந்தாலும் சரி, உங்கள் மனதில் எத்தனை கவலைகள் சிந்தனைகள் இருந்தாலும் சரி, எல்லா பிரச்சனைகளையும் தாண்டி உங்கள் படைப்பாற்றலை வெளிவர நீங்கள் இப்பொழுது முயற்சி செய்யலாம். உங்களுக்கு அதன் மூலமாக நல்ல பாராட்டுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. உங்களுக்கான நல்ல ஆற்றல் இன்னைக்கு வெளிவரதுனால உங்களுக்கு நிறைய வெற்றிகளும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். திருமண மாணவர்களுக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. உங்க வாழ்க்கை துணையுடன் அதிகமான ரொமான்ஸ் உணர்வுகள் பெருகக்கூடிய யோகம் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. நீங்கள் உங்க வாழ்க்கை துணையுடன் அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணீங்க அப்படின்னா ஒவ்வொரு மணித்துளியும் இன்பமாக உங்களுக்கு தெரிவதை நீங்கள் கண்டிப்பாக இன்றைய தினம் காண முடியும். எனவே அற்புதமான நாள்கள், மகிழ்ச்சியான ஒரு நாள், நல்ல ஒரு மதிப்பு உயரக்கூடிய ஒரு நாள்ங்க. எந்த பிரச்சனை வந்தாலும் சமாளிக்கலாங்கிற ஒரு மெச்சூரிட்டி உங்களுக்கு ஏற்படும். அசையா சொத்துக்கள் வாங்க முடியும். திருமண தடைகள் நீங்கும். அதற்காக முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். நல்ல மேன்மையான முன்னேற்றகரமான ஒரு நாள்ங்க உங்களுக்கு. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன பெட்டராக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் லைட் ப்ளூ கலரை யூஸ் பண்ணிக்கலாங்க. மேலும் நம்பர் த்ரீ இன்னைக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது சிம்மராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மகம் நட்சத்திரத்தில் வந்து நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்கள் அப்பா அம்மாவோட ஆசைகள் என்னங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. அப்பா அம்மாவுக்கு என்னென்ன தேவைகள் இருக்கோ அது எல்லாத்தையுமே பூர்த்தி செய்து வைத்து நீங்களும் உங்களது பெற்றோரும் மகிழக்கூடிய நல்ல தருணங்கள் உருவாகக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. உங்களுக்கு மனதளவில் நல்ல ஒரு தைரியம் பிறக்கும், நல்ல மெச்சூரிட்டி உருவாகக்கூடிய ஒரு நாள். பூரம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு பண வரவுகள் பெருகக்கூடிய யோகம் இருக்குங்க. பெற்றோர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். வெளிவட்டார பழக்க வழக்கங்கள்ல இன்னைக்கு நீங்க செல்வாக்கோடு நடத்தப்படுவீங்க. அதனால உங்களுக்கு மதிப்பான ஒரு நாள். எதிர்பாராத சிலருடைய அறிமுகங்கள் மூலமாக உங்க வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நாளுங்க. இன்றைய தினம் சிறந்த ஒரு நாள்ங்க. கெத்து கூடக்கூடிய ஒரு நாள், மாற்றங்கள் நிறைந்த நாள். உத்திரம் நட்சத்திர நண்பர்களுக்கு வியாபார ரீதியாக உங்களுக்கு புதிய கான்ட்ராக்ட்ல சைன் பண்ணக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. நல்ல மேன்மையான சூழ்நிலை இருக்கு. நீங்க வருமானம் ஈட்டக்கூடிய சோர்ஸ் எதுவாக இருந்தாலும் சரிங்க, வியாபாரமாக இருந்தாலும் சரி, உத்தியோகமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு நல்ல ஆதரவு பெருகும். சிறந்த ஒரு நாளுங்க. குறிப்பாக உத்தியோக பணியில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு கூட வேலை செய்கிறவங்களும் ஆதரவு தரக்கூடிய மேன்மையான முன்னேற்றகரமான ஒரு நாள்ங்க இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.